Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இந்த காணொலியில் ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்தியா முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ புதிய தொழிலாளர்கள் சட்டம் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க மத்திய அரசு தரப்புலேருந்து. ஸோ இதுக்கு முன்னாடி 29 சட்டங்களாக இருந்ததை இப்போது 4 நவீன புதிய சட்டங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க, திருத்தி அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த சட்டங்கள்னால தொழிலாளர்களுக்கு, அதாவது ஒரு ப்ரைவேட் ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணுறவங்க, ஸோ இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதனால் என்ன பயன் அளிக்க போகுது அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனும் இந்த காணொலியில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த காணொலியில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது வெள்ளைக்காரன் ஆட்சியிலிருந்து 1940, ஸோ அப்போ இருந்தே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தொழிலாளர்கள் சட்டங்கள் எல்லாமே இருந்தது. அந்த தொழிலாளர்கள் சட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 29 சட்டங்களாக இருந்தது. ஸோ அந்த 29 சட்டங்களும் மாற்றி அமைச்சு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதாவது கடந்த 70 வருஷத்துக்கு மேலே ஒரே சட்டங்கள் நாம் வந்து பின்பற்றிட்டு இருக்கோம் இந்தியா முழுமைக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அப்பப்போ அதில் சேஞ்சஸ், கரெக்ஷன் இதெல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. பட் இருந்தாலும் அது இம்ப்ளிமெண்டேஷன் ஆகாமையே இருந்தது. ஸோ அதன் அடிப்படையில் 2019 மற்றும் 20லேயே பார்த்தீங்கன்னா இந்த சட்டத்திற்கான அடிக்கல் நாட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த சட்டங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது அந்த 29 சட்டங்களையும் உள்ளடக்கிய ஒரு 4 சிறப்பு புதிய நவீன சட்டங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த 4 நவீன சட்டங்கள் என்னென்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துருவோம். தொழிலாளர் ஊதிய சட்டம் 2019 அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா சமூக பாதுகாப்பு சட்டம் 2020, தொழில்முறை பாதுகாப்பு மற்றும் சுகாதாரம் மற்றும் பணியிடச் சூழல் சட்டம் 2020, நான்காவது சட்டம் பார்த்தீங்கன்னா தொழில்துறை தொடர்பான சட்டங்கள் 2020. ஸோ இப்படி முதன்மையான ஒரு 4 புதிய சட்டங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த சட்டத்தில் என்னென்னலாம் சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா தற்காலிக மற்றும் பிளாட்ஃபார்ம் தொழிலாளர்களுக்காக சில சட்டங்கள், அதாவது இந்த சட்டங்களில் என்னென்ன முக்கிய அம்சம் அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டாக தற்காலிக மற்றும் பிளாட்ஃபார்ம் தொழிலாளர்கள் மற்றும் நுகர்வோர் சேவையாளர்கள் மூலம் முறையாக இப்போது முறையாக வரையறுக்கப்படுகின்றன. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா சமூக பாதுகாப்பு நிதியை வழங்குதல். நுகர்வோர் சேவையாளர்கள் ஆண்டு வருவாயில் 1 to 2% பங்களிக்க வேண்டும். இது தற்காலிக மற்றும் பிளாட்ஃபார்ம் தொழிலாளர்களுக்கு செலுத்தப்படும் அல்லது செலுத்த வேண்டிய தொகையில் 5% வரையறுக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா வாழ்நாள் மற்றும் ஊனமுற்றோர் காப்பீடு, விபத்து காப்பீடு, சுகாதாரம் மற்றும் மகப்பேறு சலுகைகள், முதியோர் பாதுகாப்பு போன்றவற்றுக்கான சமூக பாதுகாப்பு திட்டங்கள். நான்காவதாக பார்த்தீங்கன்னா ஆதார் இணைக்கப்பட்ட ஒரே கணக்கு எண் மாநிலங்கள் முழுவதும் மாற்றத்தக்க மற்றும் சலுகைகளை தடையின்றி வழங்குவதை உறுதி செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தற்காலிக மற்றும் பிளாட்ஃபார்ம் தொழிலாளர்களுக்காக கொண்டு வந்தாங்க. ஸோ இது அப்பார்ட் ஃப்ரம் இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஜிக் தொழிலில் இருக்கீங்க, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அமேசானாக இருக்கட்டும் அல்லது ஸ்விக்கி, ஜொமேட்டோ, ஊபர் இந்த மாதிரி இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறப்பான வழிகாட்டுதலை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த 4 சட்டங்கள் நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. இந்த 4 சட்டங்கள் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ சீர்திருத்தத்துக்கு பின் எப்படி இருந்ததுன்னு ஃபர்ஸ்ட் பார்ப்போம். தொழிலாளர்களுக்கு நியமன கடிதம் வழங்குவது கட்டாயம் இல்லை. அதாவது இதுக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படிங்கிறது ஒரு நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரிஜிஸ்டர்டு கம்பெனியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அப்ரூவலாக வாங்கின ஒரு கம்பெனி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டாக இருக்குது அப்படின்னா அவங்க வந்து இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இதெல்லாமே கொடுப்பாங்க. ஸோ மீதி இருக்கக்கூடிய சம் ஆஃப் கிரைட்டீரியா கம்பெனிஸ் யாருமே பார்த்தீங்க அப்படின்னா தொழிலாளர்களுக்கு நியமன கடிதம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தரமாட்டாங்க. ஆனால் இந்த புதிய சீர்திருத்தத்தில் பார்த்தீங்கன்னா அனைத்து தொழிலாளர்களுக்கும் நியமன கடிதம் வழங்குவது கட்டாயம். எழுத்துப்பூர்வமாக நியமன கடிதம் தங்கள் வழங்குவது வெளிப்படைத்தன்மை மற்றும் பணி பாதுகாப்பு மற்றும் குறிப்பிட்ட காலத்திற்கு வேலை உத்தரவாதம் கிடைக்க வழிவகுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லேயே எவ்வளோ நாள் நீங்கள் சர்வீஸ் பண்ணணும், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் இவ்வளோ நாள் பண்ணியிருக்கணும், அதில் அவங்களோட பணி பாதுகாப்பு என்ன, ஸோ அவங்களோட சேலரி என்ன அப்படிங்கிற எல்லாமே எழுத்துப்பூர்வமாக பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்கணும் இனிமேல் இந்த சட்டத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவதாக இதற்கு முன்னாடி இருந்தது எப்படின்னா சமூக பாதுகாப்பு மிக குறைந்த தொழிலாளர்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்டது. அதாவது பாதுகாப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரிஜிஸ்டர்டு ஒர்க்கருக்கு மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இருக்குது. அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு கம்பெனி ஏங்கிற ஒரு கம்பெனி எடுத்துக்குவோம். அந்த கம்பெனியில் பார்த்தீங்க அப்படின்னா சில கிரைட்டீரியா இருப்பாங்க, ஸ்கில்டு அண்ட் அன்ஸ்கில்டு லேபர்ஸ் இந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ அவங்க இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு pf esi சிலருக்கு வந்து பிடிப்பாங்க, சிலருக்கு வந்து பிடிக்க மாட்டாங்க. அவங்க கான்ட்ராக்ட் லேபர் அந்த மாதிரி விட்டுருவாங்க. ஸோ இனிமேல் அப்படி இல்லாமல் எல்லாத்துக்கும் சமமான பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதான் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. அதாவது சமூக பாதுகாப்பு விதி 2020 கீழ் கிக் மற்றும் பிளாட்ஃபார்ம் தொழிலாளர்களுக்கு உட்பட்ட அனைவருக்கும் காப்பீடு, வருங்கால வைப்பு நிதி, ஊழியர் காப்பீட்டு நிறுவனம் ESIC சலுகைகள் நீட்டிப்பு. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் வந்து கிக் மற்றும் பிளாட்ஃபார்ம் தொழிலாளர்னு சொல்லுவோம். அதாவது ஸ்விக்கி, ஜொமேட்டோ, ஊபர் இந்த மாதிரி எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அமேசான் டெலிவரிக்கு போகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஜொமேட்டோ டெலிவரி பண்ணுறாங்க அப்படின்னாலோ அவங்க வாகனத்தில் போகும்போது அவங்களுக்கு ஒரு சட்டப்பூர்வமான, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சமூக பாதுகாப்பு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு இனிமேல் பார்த்தீங்கன்னா pf பிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிக் தொழிலாளர்கள் எல்லாத்துக்குமே வந்து pf பிடிக்கணும். அது போக பார்த்தீங்கன்னா காப்பீடு, அதாவது அவங்களுக்கு pf தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா ESIC அப்படின்னு இருக்கும், எம்ப்ளாயி ஸ்டேட் இன்சூரன்ஸ் கார்பரேஷன் அப்படின்னு சொல்லுவோம், ESI அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவங்களுக்கு ESIயும் இருக்கணும். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆக்சிடென்ட் பாலிசி இந்த மாதிரி ஏதாவது ஸோ ஹெல்த் பாலிசியும் வந்து அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் வந்து நீடிச்சிருக்காங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட தொழிற்சாலைகளில் பணிபுரிவோர் மற்றும் சில பணிகளுக்கு மட்டுமே குறைந்தபட்ச ஊதியம் நிர்ணயம். அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிட்ட தொழிற்சாலை, அதாவது ஒரு 4-5 டைப் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சில டைப் ஆஃப் கம்பெனி ஒர்க்கர்ஸ்க்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா சில ஒர்க்குக்கு மட்டும்தான் குறைந்தபட்ச ஊதியம். அதாவது ஒரு எலக்ட்ரிக்கல் இருக்காங்க, எலக்ட்ரிக்கல் அவங்க ஏ லைசன்ஸ் பி லைசன்ஸ் வச்சுருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில், அல்லது அவங்க ஒரு ஸ்கில்டு ஒர்க்கராக இருக்காங்க, அதே மாதிரி அன்ஸ்கில்டாக இருக்காங்கன்னா அவங்களுக்கெல்லாம் பார்த்து பார்த்து சில பணிகளுக்கு இந்த மாதிரி ஓய்வூதியம் தினம் குறைந்தபட்ச ஊதியம் கொடுக்கணும் அப்படின்னு இருக்கும். ஆனால் இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா ஊதிய விதி 2019 கீழ் அனைத்து தொழிலாளர்களுக்கும் குறைந்தபட்ச ஊதியம் நிர்ணயம், மினிமம் வேஜஸ் பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. ஆல்ரெடி இருந்தது, பட் அதை யாருமே கடைபிடிக்கிறதில்ல. ஸோ அதில் வந்து ஒரு நாளைக்கு 600 ரூபாய் அப்படின்னு இருந்ததுன்னா இவங்க 400 ரூபாய் 200 ரூபாய் இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா நாலாவதாக தொழிலாளர்களுக்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வது கட்டாயம் இல்லை. இதுக்கு முன்னாடி வந்து தொழிலாளர்களுக்கு ஒரு ப்ரொவிஷன் கொடுக்கவே இல்லை. அதாவது பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு ஹெல்த் செக்கப்பு இந்த மாதிரி எல்லாம் மருத்துவ பரிசோதனை எல்லாம் இதுக்கு முன்னாடி கட்டாயம் இல்லை. ஆனால் இனிமேல் பார்த்திங்கன்னா 40 வயதிற்கு மேற்பட்ட அனைத்து தொழிலாளர்களுக்கும் ஆண்டுதோறும் நிறுவனங்கள் ஸோ தங்களோட செலவிலேயே பார்த்தீங்க அப்படின்னா இலவச மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வது கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சூப்பரான அப்டேட், ஓகேங்களா. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா அஞ்சாவதா உரிய நேரத்தில் தொழிலாளர்களுக்கும் நிறுவனங்கள் ஊதியம் வழங்குவது அவசியம் இல்லை. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உரிய நேரத்தில் ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுக்கணும், சேலரி வந்து இந்த டேட்டில் இப்படி ப்ரொவைட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்லாமல் இருந்தது. இனிமேல் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட காலத்தில் தொழிலாளர்களுக்கு நிறுவனங்கள் ஊதியம் வழங்குவது கட்டாயம். அதாவது அதில் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த மந்த்து சேலரியை, அதாவது நவம்பர் மந்த் சேலரியை டிசம்பர் 7ஆம் தேதிக்குள்ளே கொடுத்துடணும் அப்படிங்கிறாங்க. இதுதான் அவங்க டெட்லைன். அப்படி கொடுக்கல அப்படின்னா பெனால்ட்டி போட்டு அந்த எம்ப்ளாய்க்கு அவங்க சேலரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த கம்பெனிஸ் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மந்த்து சேலரியை அடுத்த மாதம் 7ஆம் தேதிக்குள்ளே, அடுத்த 7 நாட்களுக்குள்ளே, வேலை நாட்கள்னு சொல்ல அவங்க 7 நாட்களுக்குள்ளே கண்டிப்பாக கம்பல்சரி கொடுத்தாகணும். கொடுக்கல அப்படின்னா பெனால்ட்டி போட்டு எம்ப்ளாயிக்கு அவங்களோட சேலரியை செட்டில் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா. அதுக்கு அடுத்தா பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட தொழில்களில் இரவு பணிகளில் பெண்களை பணியமர்த்த தடை. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா சில ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாமே இருந்தது. ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து வகையான பணிகளிலும் பெண்கள் இரவிலும் பணிபுரிய அனுமதி. பெண்களிடம் ஒப்புதல் பெற்று பாதுகாப்பு வழங்கி இரவில் பணியமர்த்தலாம். அதாவது இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த நைட் ஷிஃப்ட்டு, ஸோ என்ன ஒர்க் இருக்கோ அந்த மாதிரி எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள சமமாக, அதாவது ஆண்களுக்கு சமமாக அந்த வேலைகளில் ஈடுபடுத்தலாம். அதுபோக இரவு நேரங்களில் அவங்கள பணியமர்த்தலாம், அவங்களோட ஒப்புதல் பெற்றுக்கொண்டு பணியமர்த்தலாம், கட்டாயப்படுத்தி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தா ஏழாவது பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட தொழிற்சாலைகளில் பணிபுரிவோருக்கு மட்டுமே ESIC சலுகைகள், அதாவது 10க்கு குறைவான தொழிலாளர்களை கொண்ட நிறுவனங்கள் பணிபுரிவோருக்கு இந்த சலுகை இதுக்கு முன்னாடி இல்லை. அதாவது 10 பேர் 10க்கு மேலே இருந்தாங்கன்னா மட்டும்தான் ESI register பண்ணி அவங்களுக்கு அந்த ESI dispensary மூலமாக மருத்துவ உதவிகள் வழங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இனிமேல் பார்த்தீங்கன்னா 10க்கு குறைவான தொழிலாளர்களை கொண்டிருந்தாலும் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய தொழில்களில் ஒரு தொழிலாளி ஈடுபட்டிருந்தாலும் ESIC சலுகைகள் வழங்குவது கட்டாயம். ஸோ அந்த ESIக்காக பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் வந்து ஒரு 3400 4000 டிஸ்பென்சரி இப்போ புதுசாக உருவாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா தொழிலாளருக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு அறிவிப்புன்னு சொல்லலாம். ஏன்னா இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு தொழிலாக இருக்குது, அந்த தொழிலாளி அதில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னாலுமே அவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ESI மூலமாக வந்து சலுகைகள் வழங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது எட்டாவதாக பல்வேறு தொழிலாளர்கள் சட்டங்களின் கீழ் பல நிலைகளில் பதிவு உரிமம் பெறுவது அவசியம். இதுக்கு முன்னாடி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே இருந்தது. ஸோ ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா. நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது தமிழ்நாட்டில் இருக்கீங்க அப்படின்னா அந்த டிஸ்ட்ரிக்குள்ளே எடுக்கணும், அப்புறம் தமிழ்நாட்டு லெவலில் எடுக்கணும், அப்புறம் இந்தியா லெவலில் எடுக்கணும். இனிமேல் பார்த்தீங்கன்னா நாடு முழுவதும் ஒற்றை பதிவு, ஒற்றை உரிமம் அறிமுகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் தான் இந்தியா ஃபுல்லாகவே. ஸோ ஒரு கம்பெனி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரே ரெஜிஸ்ட்ரேஷன் தான் பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? அடுத்து ஒன்பதாவதாக தொழிலாளர்கள் தாங்கள் பணிபுரியும் நிறுவனத்திடமிருந்து பணிக்கொடை பெறுவதற்கு, அதாவது gratuity அப்படின்னு சொல்லுவோம், பணிக்கொடை 5 ஆண்டுகள் பணியாற்றுவது கட்டாயம். இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு கம்பெனியில், சேம் கம்பெனியில் 5 வருஷமாக ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ஃபார்முலா ஒன்று இருக்குது. ஸோ அந்த ஃபார்முலாவின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு gratuity 5 வருஷம் முழுமையாக கம்ப்ளீட் ஆகிருக்கணும். 5 வருஷத்தில் முழுமையாக நீங்கள் ஒரே கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு gratuity பணிக்கொடை அப்படின்னா கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறதில்ல. சில கம்பெனிஸ் வந்து ஸோ டைஅப் பண்ணிவிட்டு அவங்க ட்ரஸ்ட் மூலமாக ஃபார்ம் பண்ணிவிட்டு அவங்க வந்து அதை ப்ரொவைட் பண்ணிட்டு இருந்தாங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா பணிக்கொடை பெற ஒரு ஆண்டு பணியாற்றினால் போதும். ஸோ நீங்கள் ஒரு வருஷம் பணியாற்றிருந்தாவே நீங்கள் கம்பல்சரி பணிக்கொடை அப்படிங்கிறது கேட்கலாம். ஓகேங்களா? gratuity அப்படின்னு கேட்கலாம். அந்த gratuity எப்படி ஒர்க் அவுட் பண்ணுறது முதற்கொண்டு நம்ம வீடியோஸாக போட்டிருப்போம் நம்ம சேனலில், அதையும் நீங்கள் பார்த்துங்க. ஸோ அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் மேலே கார்ட்ஸில் கொடுக்குற gratuity அப்படின்னா என்ன, அந்த gratuity நம்ம எப்படி வாங்குறது, அந்த கம்பெனி கிராஜுவிட்டிக்காக என்னென்னலாம் பண்ணுறாங்க, ஸோ உங்களோட டோட்டல் எவ்வளோ இயர்ஸ் ஒர்க் பண்ணிங்கன்னா எந்த மாதிரியான அமௌண்ட்டெல்லாம் வரும் அப்படின்னு. ஸோ இதற்கடுத்தா பார்த்தீங்கன்னா அந்த 4 சட்டங்களை பற்றி ஓவராலாக ஒன்றா பார்த்துடலாம். தொழிலாளர் ஊதிய சட்டம் 2019 குறைந்த ஊதியத்திற்காக உத்தரவாதம் கொடுக்குறாங்க. அதாவது மினிமம் வேஜஸ் அப்படிங்கிறது இனிமேல் கம்பல்சரி இருக்கும், இந்த ஸ்லாபில் இந்த இண்டஸ்ட்ரிக்கு இந்த ஸ்லாப் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் 5 ஆண்டுக்கு ஒரு முறை குறைந்தபட்ச ஊதியம் மதிப்பாய்வு. அதாவது இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதாரம் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. அந்த வகையில் ஸோ தொழிலாளியோட ஊதியம் பார்த்தீங்க அப்படின்னா மதிப்பாய்வு செய்யப்படணும். அதாவது 5 வருஷத்துக்கு ஒருக்கா. இன்றைக்கி வந்து ஒருத்தருக்கு வந்து மினிமம் வேஜஸ் வந்து 600 ரூபாய் இருக்குது அப்படின்னா 5 வருஷத்துக்கு அப்புறம் அதை திருத்தி அமைப்பாங்க. ஸோ அப்போது அந்த காலகட்டத்தில் அதோட விலைவாசி இந்த மாதிரி நாட்டு நடப்பு இது எல்லாமே பார்த்துட்டு ஸோ அப்போ எவ்வளவோ அந்த குறைந்தபட்ச ஊதியத்தை மதிப்பாய்வு செய்வாங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா சரியான நேரத்தில் ஊதியம் வழங்குவது நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த மந்த் சேலரி 7ஆம் தேதிக்குள்ளே, அடுத்த மாதம் 7ஆம் தேதிக்குள்ளே ப்ரொவைட் பண்ணுங்க. அதுக்கு மேலே போச்சுன்னா பெனால்ட்டி கட்டணும். அதுக்கப்புறம் ஆண் மற்றும் பெண் ஊழியர்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழிலாளர்களுக்கு சம ஊதியம் வந்து கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஃபர்ஸ்ட் சட்டம். அதுக்கடுத்த சமூக பாதுகாப்பு சட்டம் 2020 அனைத்து தொழிலாளர்களுக்கும் உண்டான பிரத்யேக UAN, அதாவது யூனிவர்சல் அக்கௌண்ட் நம்பர் அப்படின்னு சொல்லுவோம், PFல இருக்கும், கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒவ்வொரு தொழிலாளருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பிரத்யேகமாக ஒரு UAN number கொடுக்க போகிறாங்க. இந்தியாவில் எத்தனை தொழிலாளர் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு UAN number கொடுக்க போகிறாங்க. ஆல்ரெடி PFல இருந்திருக்கும், பட் இது apart from UAN universal account number ஒருத்தருக்கு அவங்களோட ஒரு ஆவணம் மாதிரி ஒன்று கொடுக்க போகிறாங்க. அதுக்கடுத்து அமைப்புச்சாரா தொழிலாளர்களுக்குமான காப்பீடு மற்றும் பென்ஷனை விரிவாக்கம் செய்ய போகிறாங்க. அதாவது அமைப்புச்சாரா அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கர்னு சொல்லுவோம். அதாவது இந்த டெய்லரிங்காக இருக்கட்டும், அது போக பார்த்தீங்கன்னா அப்பார்ட் ஃப்ரம் அவங்க கைவினை தொழிலாளர்களாக இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்பு ஒரு ஆர்கனைஸாக இல்லாமல் அன்ஆர்கனைஸ்டாக இருப்பாங்க. ஸோ கல்வெட்டு தொழிலாளர்கள், சிலை செதுக்குவோர், கைமண் தொழிலாளர்கள், இவங்க எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா அமைப்புச்சாரா தொழிலாளர்கள் கீழே வருவாங்க, ஜிக் ஒர்க்கர்ஸ் எல்லாமே. ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காப்பீடு மற்றும் பென்ஷன் விரிவாக்கம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ESIC coverage 740 மாவட்டங்களில் இப்போ இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. அதாவது 740 மாவட்டங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ESIC அப்படின்னு கொண்டு வந்து அதோட கவரேஜை எக்ஸ்ட்ரா வந்து டிஸ்ட்ரிக்ட்க்கு ப்ரொவைட் பண்ண போகிறாங்க. அடுத்து gratuity தொகைக்கான குறைந்தபட்சம் ஒரு வருஷம் நீங்கள், நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், ஒரு வருஷம் நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தாலே போதும், கம்பல்சரி நீங்கள் gratuity கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ வெளியே வரக்கூடிய எந்த டேட்டோ அந்த டேட்டில் நீங்கள் gratuity கேட்கலாம். ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப gratuity தர மாட்டாங்க. ஓகேங்களா? நீங்கள் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா gratuity தர மாட்டாங்க. ஸோ ஒர்க் பண்ணி ரிலீவ் ஆகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த gratuity அப்படிங்கிறது கொடுத்தே ஆகணும். நீங்கள் ஒரு 9 மாதம் ஒர்க் பண்ணீங்க, நான் எனக்கு gratuity வரலைன்னா வராது. ஒரு வருஷம் நீங்கள் கம்பல்சரி ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரிலீவ் ஆயிருந்தீங்கன்னா உங்களுக்கு gratuity வரும். இதுக்கு முன்னாடி 5 வருஷம் இருந்தது குறிப்பிடத்தக்கது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தொழில்முறை பாதுகாப்பு மற்றும் சுகாதாரம் மற்றும் பணியிடச் சூழல் சட்டம். பணி நேரமாக இருக்கட்டும், அதாவது 8 ஹவர்ஸ் தான், வீக்லி 48 ஹவர்ஸ் தான் சொல்லியிருக்காங்க. 48 ஹவர்ஸுக்கு மேலே போகுது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க டபுள் வேஜஸ் கொடுக்கணும். அதாவது இன்ட்டு 2 அப்படிங்கிற சேலரி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓவர் டைம் அப்படின்னு சொல்லுவோம், மிகைப்பூதியம் அப்படின்னு சொல்லி. ஸோ அதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அவங்க காலையில் 9 மணிலேருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும்னா அதில் ஒரு 8 மணி நேரம் இருக்குன்னா அதுக்கு மேலே ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் அவங்க வேலை செய்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு டபுள் வேஜஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த சட்டம் எல்லாமே இப்போது இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி பெயரளவில் இருந்தது. ஸோ இப்போ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. அதுபோக தொழில்முறை பாதுகாப்பு சட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா ரேஷன் வசதி மற்றும் மாநில அளவிலான உதவி எண்ணெலாம் கொடுக்கப்படும். ரேஷன் வசதி அப்படிங்கிறது இப்போ மைக்ராண்ட் ஒர்க்கர்லாம் இருப்பாங்க. சிலர் பீகார்லேருந்து வராங்க, ஒரிசா, இந்த மாதிரி வெவ்வேறு மாநிலத்திலிருந்து இப்போ தமிழகத்தில் வராங்க. ஸோ தமிழகத்திலேருந்து வெவ்வேறு மாநிலத்துக்கு போகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க என்ன பண்ணலான்னா அங்கேயே, அதாவது ஒரே நாடு ஒரே ரேஷன் அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்குது, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த திட்டத்தின் அடிப்படையில் அவங்க இங்கே ரேஷன் பொருட்களை வாங்கி பெற்றுக்கொள்ளலாம் அந்த ரேஷன் கார்டை வச்சு அப்படிங்கிறாங்க. ஒருவேளை அவங்க ஃபேமிலி அங்கே இருந்தாலுமே அங்கேயும் வாங்கிக்கலாம், இங்கேயும் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறாங்க. எங்கே இருந்தாலும் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அது போக மாநில அளவில், அதாவது ஒரு பீகார் ஒர்க்கர் இங்கே தமிழ்நாட்டில் ஒர்க் பண்ணுறாங்கன்னா ஸோ அவங்களுக்கு சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கணும், பாதுகாப்பு மற்றும் சுகாதாரம் பணியிடச் சூழலாம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், அதுபோக அவங்களுக்கு உதவி எண்கள்லாம் வந்து அலாட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ உதவி எண்கள், நான் பீகார்லேருந்து ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இங்கே வந்து அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது சம் இஷ்யூஸ் நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்தந்த இன்டர்னல் ஸ்டேட்டில் ஏதாவது பிரச்சனை நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு உதவி எண் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதாவது இதுக்கு அப்புறம் பெண்களுக்கான பேறுகால விடுப்பு 26 வாரங்களாக உயர்வு அப்படிங்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான பேறுகால விடுப்பு அப்படிங்கிறது 12 வாரங்கள் மட்டும்தான் இருந்தது. இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு மெட்டர்னிட்டி பெனிஃபிட் அடைகிறாங்கன்னா 26 வாரங்கள் அவங்க வந்து லீவ்ல இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. அது போக புலம்பெயர் தொழிலாளருக்கான பிரத்யேக போர்ட்டல். ஸோ முன்னே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஷ், அதாவது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா டிஷ் அப்படின்னு போர்ட்டல் இருக்குது. டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரியல் அந்த போர்ட்டலில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ரிஜிஸ்டர் பண்ணி, அதாவது லைசன்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னாலே அவங்களுக்கு நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு மைக்ராண்ட் லேபர் லைசன்ஸ் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் அவங்க ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ எந்த கம்பெனியோ அந்த கம்பெனியில் இந்த மாதிரி கான்ட்ராக்டில் இருக்காங்க, ஒரு கான்ட்ராக்ட் அப்படின்னா அந்த கான்ட்ராக்டோட நேம் போட்டு அவங்க இந்த கான்ட்ராக்ட் இந்த கம்பெனியில் இவங்க வந்து ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இன்டர்னலாக பார்த்தீங்கன்னா புலம்பெயர் தொழிலாளர் மைக்ராண்ட் ஒர்க்கருக்கு போர்ட்டல் இருந்தது. ஆனால் இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா பிரத்யேகமாக இந்தியா ஃபுல்லாக ஒரே போர்ட்டல் இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த புலம்பெயர் தொழிலாளர், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நார்த் இந்தியன்ஸ், நம்ம அவங்க அங்கே போகிறோம், நார்த் இந்தியன்ஸ் இங்கே வராங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா, அதாவது நார்த் இந்தியன்ஸ் இங்கே பீகார், ஒரிசா இந்த மாதிரி பல்வேறு வகையான மாநிலங்களில் ஒர்க் பண்ணக்கூடிய, புலம்பெயர்ந்து ஒர்க் பண்ணக்கூடிய அந்த பயனாளிகளுக்கு, அதாவது அந்த தொழிலாளிகளுக்கு வருட வருடம் அவங்க வீட்டுக்கு போயிட்டு வராங்க அப்படிங்கிற பட்சம், ஒரு பீகாரோட எம்ப்ளாயி இங்கே வந்து ஒர்க் பண்ணுறாங்க, தமிழ்நாட்டில் திருப்பூரில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா, ஸோ அவங்க வருஷத்தில் ஒரு டைம் போகிறாங்க அப்படின்னா அதுக்கு பயணப்படி, அதாவது அந்த சீட்டு, அதாவது அவங்க ட்ரெயினில் போனாலும் சரி, அது என்னவோ what ever it is, அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா அந்த பயணப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அது போக இலவச மருத்துவ பரிசோதனை, நம்ம ஆல்ரெடி சொன்னதா, இலவச மருத்துவ பரிசோதனை இயர்லி ஒன்ஸ் அவங்க எடுக்கணும், தொழிலாளர்களுக்கு அந்த கம்பெனி ப்ரொவைட் பண்ணணும் இலவச மருத்துவ பரிசோதனைங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தொழில்துறை தொடர்பான சட்டம் 2020, தொழிலாளர்களுக்கான பிரச்சனைகளுக்கு கிரிவன்ஸ், அதாவது பிரத்யோக தீர்ப்பாயம், கிரிவன்ஸ் வந்து கொண்டு வராங்க. கிரிவன்ஸ் ரெட்ரஸல் அப்படின்னு சொல்லுவோம். அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அந்த தொழிலாளர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த போர்ட்டல் மூலமாக நீங்கள் கிரிவன்ஸ் ரெட்ரஸல் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நியாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன what ever it is, என்ன சொல்யூஷன் அவங்களுக்கு வேணுமோ அதெல்லாம் கொடுப்பாங்க. அடுத்தது 51% வாக்குகளை பெற்ற தொழிற்சங்கத்துக்கே பேச்சுவார்த்தைகளுக்கான அங்கீகாரம். அதாவது இதுதான் கொஞ்சம் பிரச்சனை, பட் இதுக்காக தான் இப்போது எல்லாமே கோரிக்கைகளை வளர்த்துட்ருக்கு. என்னென்னா இதை வந்து வாபஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது 51% வாக்குகளை பெற்ற தொழிற்சங்கத்திற்கான பேச்சுவார்த்தைக்கான அங்கீகாரம். அதாவது ஒரு இண்டஸ்ட்ரி இருக்குன்னா அந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு தொழிற்சங்கம் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த தொழிற்சங்கத்தில் ஒரு 100 எம்ப்ளாயிஸ் இருக்காங்கன்னா 51 எம்ப்ளாயி வந்து அந்த தொழிற்சங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணணும். அந்த தொழிற்சங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த தொழிற்சங்கத்துக்கு உண்டான அதிகாரம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு கம்பெனி இருக்குது, அதாவது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு தொழிற்சங்கமாக ஒரு கம்பெனியில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அந்த தொழிற்சங்கம் வந்து என்ன ஏது அப்படின்னு பேசி எம்டிட்ட, அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷன் ஹெட்டுகிட்ட பேசி அவங்க சார்ட் அவுட் பண்ணுவாங்க. போனஸ் கேட்குறனாலும் சரி, லீவ் கேட்குறனாலும் சரி, ஏதாவது ஹசார்ட் டிசாஸ்டர் வருது அப்படின்னாலுமே, ஏதாவது அவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னாலுமே அந்த தொழிற்சங்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவங்க டைரெக்டாக வந்து அந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்கிட்ட பேசி சால்வ் பண்ணி கொடுப்பாங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய தொழிலாளர்களை 51% வாக்குகளை பெற்ற தொழிற்சங்கத்திற்கு பேச்சுவார்த்தைக்கான அதிகாரம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒழுங்குபடுத்தப்பட்ட துறை தொழிலாளர்கள் வேலை இழந்தால் நிதி உதவி. அதாவது ஒழுங்குபடுத்தப்பட்ட துறை தொழிலாளர், அதாவது எஸ்டாப்ளிஷ்மெண்ட், ஆர்கனைஸ்டு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இருக்கக்கூடிய, அதாவது ரிஜிஸ்டர்டு கம்பெனிஸ் இருக்கக்கூடிய அந்த தொழிலாளர்கள் வந்து வேலை இழந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவங்களுக்கு நிதியுதவி கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. வேலை இழந்துட்டால் அதை பேர் பண்ணிக்கிறதுக்காக அவங்களுக்கு, அதாவது அவங்க வேலையிலேருந்து எடுத்துட்டாங்க, வேலையிலேருந்து தூக்கிட்டாங்க, அன்பர்ஃபார்ம்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவங்க வேலையிலேருந்து தூக்கிட்டாங்க. அதே மாதிரி ஏதாவது அந்த கம்பெனி வந்து லாஸில் போயிட்டுருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கம்பெனி க்ளோஸ் பண்ணுறாங்க அப்படின்னாலும் அல்லது அந்த தொழிலாளி வேலை இழந்தாலும் நிதி உதவி வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆட்குறைப்பார் பணி இழந்தால் 15 நாள் ஊதியம் கட்டாயம். ஸோ நம்ம நிறைய பேப்பர் நியூஸில் பார்த்துட்டு இருப்போம், ஆட்குறைப்பு நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவங்களுக்கு ஆள் குறைப்பு பண்ணக்கூடிய ஒவ்வொரு அந்த எம்ப்ளாயிக்கும் பார்த்தீங்கன்னா 15 நாள் ஊதியத்தை கட்டாயமாக வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம பார்த்த இந்த 4 புதிய தொழிலாளர்கள் சட்டம் அப்படிங்கிறது இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க நவம்பர் 21st. So இதோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோலையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சட்டங்கள்னால இன்னும் ப்ரீஃபாக என்னென்ன எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். மற்றொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.